எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் உங்களை இப்படி சந்திப்பது எனக்கு மிகவும் சந்தோஷம். நீங்கள் எங்களோடு இணைந்திருப்பது அதிக சந்தோஷம். நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு சாட்சிகள் என்னை அதிகமாய் உற்சாகப்படுத்துகிறது, என்னை பலப்படுத்துகிறது. அதற்காக என் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஏதோ ஒரு சிறிய ஆரம்பம்தான், ஆனால் எத்தனையோ இருதயங்களை கர்த்தருடைய வார்த்தை தொடுகிறது, அசைக்கிறது என்று கேள்விப்படும் பொழுது உண்மையாகவே என் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறது. இதை பார்க்கிற, ஷேர் செய்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் இருதயத்தின் ஆழத்தின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை கோடா கோடியாய் பெருகச் செய்வாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சகரியா 10வது அதிகாரம் 6வது வசனம். நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு வைராக்கியமான ஒரு வார்த்தை பாருங்கள். நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். என்னை நம்பி என்னை நோக்கி கூப்பிடுகிற ஜனத்திற்கு நான் செவி கொடுப்பேன். என்னை நம்பிய நாமத்தின் மீது விசுவாசம் வைத்து என்னை அழைக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் செவி கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், எத்தனையோ நாள் Brother நான் ஆண்டவரை பார்த்து முறையிட்டுட்டேன், புலம்பிட்டேன், கதறிட்டேன், இன்னும் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலையே, இன்னும் எனக்கு கர்த்தர் அதிசயம் செய்யலையே, இன்னும் ஏன் தாமதம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நன்றாய் கவனிங்கள். எந்த அளவிற்கு உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படுகிறதோ, எந்த அளவிற்கு உங்களுக்கு இன்னும் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தடையாய் கொண்டிருக்கிறதோ, யாருக்கும் தராத ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை, எந்த ஒரு குழப்பமுமே இல்லை. பயப்படாதிருங்கள். உங்களுடைய யோசனையெல்லாம் ஒருவேளை நடக்குமோ நடக்காதோ, நான் செய்வேனோ செய்ய மாட்டேனோ, நான் மேற்கொள்வேனோ நான் மேற்கொள்ளாமல் போவேனோ என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய எல்லா கலக்கங்களையும் அவர் மாற்றி ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன தெரியுமா, உங்களை பார்த்து, மகனே மகளே பயப்படாதே, உன் சத்தத்திற்கு நான் செவி கொடுப்பேன் என்று சொல்லி. கர்த்தர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய வேண்டும். கர்த்தர் எனக்கு ஏதாவது ஒரு காரியத்தில் நான் என்னுடைய வேண்டுதலை கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. எரேமியா 33:3 சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். எனக்கு சிலருக்கெல்லாம் நம்பிக்கை யார் மேலே இருக்குன்னா, தன்னுடைய சொந்தத்தில் இருக்கிற பெரிய நபர்கள் மீது, சில பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க மேலே அதிகமாக நம்பிக்கை இருக்கும். இவங்க எனக்கு நன்மை செய்வாங்க, இவங்க என்னை வாழ வைப்பாங்க, இவங்க எனக்கு ஏதாவது காரியங்களை செய்வாங்க, இவங்க என்னுடைய தடைகளெல்லாம் நீக்கி போடுவாங்கன்னு சொல்லி சுற்றி இருக்கிற ஜனங்களின் மீது வைத்திருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், அந்த நம்பிக்கையெல்லாம் ஒரு நாள் உங்களை வெட்கப்படுத்தும். அவர்கள் தங்களுடைய சுய ஆதாயத்திற்கு உங்களை பயன்படுத்தி மறந்து போவார்கள். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நிச்சயம் வந்து உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்களுடைய வேண்டுதலை கேட்டு உங்கள் தலையை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருமே கர்த்தர் ஒப்புக் கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். மேன்மையான ஆசீர்வாதங்களை தருவீராக, கனத்திற்குரிய பாத்திரங்களாய் மாற்றுவீராக. உன்னதமான தேவனுடைய பலன் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிரப்பி நடத்தட்டும் ஆண்டவரே.
அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கட்டும், நன்மை உண்டாகட்டும். உன்னதமான தேவனுடைய பலன் உடைய பிள்ளைகளோடு தாங்கி நடத்தட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.